என்னண்ணே பார்த்து வந்தாண்ணே?
சாப்பிட்டு 4 நாள் ஆச்சியா.
அண்ணா உடம்பு அடிபட்டிருக்கா?
இந்த அடியோட என் வாழ்க்கையில பட்ட அடி ரொம்ப அதிகம் ஐயா.
சாரி மிடிச்சுக்கு சாரி, மன்னிச்சுக்கோங்க. நவருங்கண்ணா, வழி விடுங்கண்ணா. சரி பாருண்ணா, பார்த்து போங்கண்ணா.
ஐயா வாழ்றதோட செத்துடலாம் போல இருக்கு. பண்ண நினைக்கிறலே கடவுளே.
என்னப்பாச்சு என்னப்பாச்சு? எந்தி எந்தி எந்திப்பா. எந்திப்பா எந்திப்பா எப்பா எந்தி. உதவிய நான் உங்களுக்கு பண்றேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டு 4 நாள் ஆச்சியா.
சரி சரி வாங்க. இந்த இதுல உட்காருங்க. அப்படியே அம்மா அனப்பா உட்காருங்க. சாப்பாடு வாங்க சொல்றேன், சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். சரியா?
ம்.
ஹலோ ஐயா, ஒரு ரெண்டு சாப்பாடு கொண்டு வாங்க. ஆமா, அம்மன் கோயில், அம்மன் கோயில் அதுகிட்ட உட்காந்துருக்கேன். சாப்பாடு உடனே கொண்டாங்க. சாப்பாடு ஒரு வாட்டர் can தண்ணி. சரிங்களா? சீக்கிரம் வாங்க. உன் வாழ்க்கையில என்னதான் நடந்துச்சு?
எல்லாமே கடன் பிரச்சனை தாங்க. பிஸ்னஸ் ஒரு ஆரம்பிச்சேன். பிஸ்னஸ் ஆரம்பிச்சு 10 லட்ச ரூபாய்க்கு மேல கடன் ஆயிடுச்சு. அதனால எனக்கு வந்து வீட்டுல வந்து நிறைய கடன்காரங்க வந்து தொல்லை பண்றாங்க, ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துறாங்க, திட்டி கஷ்டப்படுறாங்க. மனைவியும் மதிக்க மாட்டேங்கா, குழந்தைங்களும் மதிக்க மாட்டேங்குது, ஊர் உறவுல உள்ளவங்க யாருமே மதிக்க மாட்டேங்குது. இருக்கிறதோட சித்தரலாம்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இறப்பும் இறப்பும் இறைவன் தான் கொடுக்கணும். நம்ம பிறக்கிறதும் இறக்குறதும் அவர் கையில தான் இருக்கு. இறக்குறதெல்லாம் யோசிக்க கூடாது. சொல்லுங்கய்யா. ஆமாய்யா, அந்த ரோடு ஓ பாலத்துக்கு தோண்டிட்டு இருக்காங்களா? சரிங்கய்யா, சரிங்க. நான் அந்த வாரேன் கடையில வந்து சாப்பிட்டுக்கிறேன். அம்மா ரெண்டு சாப்பாடு எடுத்து வைங்க, சாம்பார் சாப்பாடு எடுத்து வைங்க, ஒரு தண்ணி கேன். சரிங்களாய்யா? சரி, இந்த வாரேன். ஆ சரி, ஆ சரி, ஆ சரியா. ஆ நல்லா, எல்லாம் நல்லா இருக்காங்கய்யா. நல்லதுயா, நல்லதுயா. ஒரு உங்க பிரச்சனைக்கு கண்டிப்பா முடிவு இருக்கு. வாங்க.
ஸ்ரீ ராகவேந்திரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது மகான்
மந்திராலய மகாபிரபு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரிங்கய்யா, அந்த மகான் ராகவேந்திர சாமிகளை பத்தி விளக்கமா சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சொல்றேன்.
வேங்கடநாதர் தஞ்சாவூர்ல 1621ஆம் ஆண்டு அனைத்தையும் துறந்து துறவரம் ஏற்று சுதீந்திர மத்வ மடத்தின் பீடாதிபதியாக பகவான் ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தராக பொறுப்பேற்றுக்கிறாரு. மத்வ மடத்தின் பீடாதிபதியாக பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா ஸ்ரீ ராகவேந்திரர் பல்வேறு யாத்திரைகளை மேற்கொள்றாரு. அவர் சென்ற இடமெல்லாம் ஸ்ரீமத் ஆச்சாரியாரின் சித்தாந்தத்தை பரப்புவது, மாணவர்களுக்கு ஆன்மீக சாஸ்திரங்களை போதிப்பது, சித்தாந்த விவாதத்தில் கலந்து கொள்வது, தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு இருக்கிற தீராத நோய்களை குணப்படுத்துவது, சிறு சிறு ஆன்மீக அறிஞர்களை ஊக்குவிப்பது மற்றும் தன் பக்தர்களுக்கு இருக்கிற உடல் ஊனங்களை குணப்படுத்துறதுன்னு கணக்கிலடங்கா சேவைகளையும் பல அற்புதங்களையும் செஞ்சு வந்தாரு. தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்துல, அதாவது சரியா 76 வயசுல ஒரு முறை ஆந்திர மாநிலம் மந்திராலயத்துல இருக்கிற பிருந்தாவனத்துல தன்னுடைய பக்தர்களுக்கு மனம் நெகிழ வைக்கும் ஒரு உரையை நிகழ்த்துறாரு. இதனால அங்கிருந்த பக்தர்கள் எல்லாருமே மெய்சிலிர்த்து போய் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கி நிற்கிறாங்க. இவ்வாறு உரையாற்றிய பிறகு ஸ்ரீ ராகவேந்திரர் பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஆழ்ந்த தியானத்துல இறங்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கையில ஏந்தி இருந்த ஜபமாலை நின்று போயிடுச்சு. அந்த அறிகுறியை புரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீ ராகவேந்திரரோட சீடர்கள் அவர் ஜீவசமாதி அடைஞ்சதை உணர்றாங்க. அதன் பிறகு பகவான் ஸ்ரீ ராகவேந்திரரை சுத்தியுமே சுவர் எழுப்புறாங்க. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்ச பிருந்தாவனத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு கோவிலை கட்டி இன்னைக்கு வரைக்கும் பெரும்பாலான பக்தர்கள் பகவான் ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட்டு வராங்க.
நீங்க போய் அப்பாவை பார்த்தாலே போதும், மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லா பிரச்சனையும் தீரும். நம்மளுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்கும் ஒரே குரு அப்பா ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா மட்டும்தான். ஒரு டைம் நீங்க மகாபிரபு மந்திராலயம் போய் பார்த்துட்டு வாங்க, உங்க பிரச்சனை கடன் பிரச்சனை எல்லாம் தீரும்.
சரி, நல்லதோ கெட்டதோ நீங்க சொல்லிட்டீங்க. ஒரு டைம் நான் மந்திராலயத்துக்கு போயிட்டு வரேன். அப்படியாட்டும் என் வாழ்க்கை மாறுதான்னு பார்ப்போம்.
போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையை மாறும் கண்டிப்பா. என்ன நீங்க ஒரு நாள் பார்க்க வருவீங்க.
நீங்க பசி அதிகமா இருக்கு, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படி.
நான் ரெண்டு டீ மட்டும் போடுங்கண்ணே.
ரெண்டு யானை இந்தாண்ணே யானை ரெண்டு யானை.
சரி, டீயை குடிச்சிட்டு நான் சொன்ன மாதிரி ஸ்ரீ ராகவேந்திரா பார்க்க மகானா பார்க்க மந்திராலயம் போயிட்டு வாங்க, உங்க பிரச்சனைகள் தீரும். டீயை குடிங்க. இதே மாதிரி சூசைட் பண்ற இதை நிலைமையை என்னைக்கு கொண்டு வராதீங்க. பிறப்பும் இறப்பும் இறைவனுக்கு மட்டும்தான் முடிவு பண்ணணும், சரிங்களா? இதை மட்டும் நான் சொன்னதை மைண்ட்ல ஏத்திக்கோங்க. அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் கடைசி வரை போராடணும், சரியா? சரி, டீ குடிச்சிட்டு அப்படி கிளம்புங்க, சரியா? சரி, நான் சொன்னதை நினைவு வச்சுக்கோங்க. சரி, பார்ப்போம், நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க.